இன்று திங்கட்கிழமை காலை 10 மணி அளவில் PRS வளாகத்தில் மறுசீரமைக்கப்பட்ட மோட்டார் வாகன பிரிவு அலுவலக கட்டிடம் மாநகர காவல் ஆணையாளர் திறந்து வைத்தார். கோவை PRS வளாகத்தில் கவாத்து மைதானம் அருகில் சுமார் 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மோட்டார் வாகன பிரிவு அலுவலக கட்டிடம் மறுசீரமைக்கப்பட்டுள்ளது. இதனை மாநகர காவல் ஆணையாளர் பாலகிருஷ்ணன் திறந்து வைத்து பார்வையிட்டார். அது மட்டுமின்றி இதன் பின்புறம் காவலர்களுக்கான ஓய்வு அறை, இசை வாத்தியங்களுக்கான அறை, மின்சார அறைகளும் காவலர்களுக்காக புதிய கழிவறைகளும் கட்டப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் காவலர்களுடன் உரையாடிய மாநகர காவல் ஆணையாளர் பழைய கட்டிடங்களை இடிக்க வேண்டாம் என்பதால் இதனை மறுசீரமைத்ததாக தெரிவித்தார். மேலும் காவலர்களுக்காக கட்டப்பட்டுள்ள ஓய்வு அறைகளும் கவாத்து பயிற்சி மேற்கொள்ளும் காவலர்களுக்காக இதே பகுதியில் கட்டப்பட்டுள்ள கழிவறைகளும் பயனுள்ளதாக இருக்கும் எனவும், குறிப்பாக பெண் காவலர்களுக்கு பயனுள்ளதாக அமையும் எனவும் தெரிவித்தார்.
வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். 1912இல் கட்டப்பட்டு 100 வருடங்களுக்கு மேலான இந்த எம்டி பில்டிங், இதை இடிச்சிட்டு வேற பில்டிங் கட்டுறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருந்தது. இருந்தாலும் அந்த பழைய கட்டடத்தை நாம் இடிக்கக்கூடாது, அதனை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அதனுடைய ரெஸ்டோரேஷன் அந்த அடிப்படையில் இன்று 5500 சதுர அடி கொண்ட இந்த மோட்டார் டிரான்ஸ்போர்ட் அலுவலகம் திறக்கப்பட்டுள்ளது. அது தவிர நம்முடைய ஆயுதப்படையில் உள்ள பல்வேறு பணிகளையும் இங்கே நாம் செய்வதற்கு வசதியாக இந்த கட்டிடம் இன்று கட்டப்பட்டுள்ளது. ஏனென்றால் காவலர்கள், குறிப்பாக பெண் காவலர்கள் கவாத்து பயிற்சி முடித்து ஒரு சின்ன இடைவெளி இருக்க வேண்டுமானால் கூட இடமில்லாமல் இருந்த சூழலில் இந்த வசதி அவர்களுக்கு உதவியாக இருக்கும் என்பதில்.